ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈவினிங் போல் வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லி சும்மா பைக்கில் வெளியே ஒரு ரவுண்ட்ஸ் அடிக்க போகலாம்னு நான், என் பையன், ஹஸ்பண்ட் மூணு பேரும் போனோம். எங்கே போகிறதுன்னு தெரியாமல் சடனாக வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பார்க்கலான்னு வந்தோம். சென்னையில் அப்பப்போ கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சதுனால செம்பரப்பாக்க ஏரியில் தண்ணி அதிகமாகிட்டு எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஆற்றுல கூட தண்ணி அதிகமாக ஓடுது. இதை பார்த்த உடனே இந்த இடத்த விட்டு வேற எங்கேயும் போக தோணவே இல்லை. இங்கேயே இருந்து இந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுச்சு. ஓடுற தண்ணியை பார்க்கும்போது நம்ம மனசில் இருக்கிற பாரமெல்லாம் நம்மளை விட்டு ஓடி போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். ஃபோட்டோ வீடியோஸ் எடுக்கிறதுக்கு கூட சீனரிஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் பையன் வீட்டில் இருந்து கிளம்பி வரும்போது பார்க்குக்கு தான் போகணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தான். இங்கே வந்து இந்த தண்ணியை பார்த்ததுக்கப்புறமா பார்க்கு வேணாம், இங்கேயே இருக்கலாம்னு சொல்லி ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். எனக்கெல்லாம் ஸ்விம்மிங் நல்லாவே வரும். சொல்லப்போனால் நான் சின்ன வயசுலேருந்து இந்த ஊர்லேயே இருந்ததுனால நான் இந்த ஆற்றுல தான் நீச்சல் அடிக்கவே கற்றுக்கிட்டேன். எனக்கு இது தெரியாத ஊர் கிடையாது, தெரியாத ஆறு கிடையாது. இந்த மாதிரி தண்ணியை பார்த்தா என்னால் சும்மாவே இருக்க முடியாது. உடனே தண்ணியில் குதித்து ஸ்விம் பண்ணணுன்ற ஆசை வந்துடும். என் பையனுக்காக அந்த மாதிரி ஆசையெல்லாம் இப்போ ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இருந்தும் என் பையன் அம்மா என்னை தண்ணிக்கிட்ட கூட்டிகிட்டு போய் விளையாட வைங்கம்மான்னு ஒரே அழையாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நேரம் ஆக ஆக அந்த லைட்டாக இருட்டாகும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பார்க்கறதுக்கே இன்னும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த டைமில் எங்களுக்கு இருந்த பெரிய சவாலே என் பையனை இப்போ இங்கேருந்து கிளப்பி கூட்டிகிட்டு போகணும். திரும்ப திரும்ப அவன் முன்னாடி பார்க்கை பற்றி பேசி பேசி அவனுக்கு பார்க்கு மேலே ஆசையை தூண்டி விட்டு ஒரு வழியாக அங்கேருந்து கிளம்பியாச்சு. பின்ன என்னங்க, இப்படி ஒரு இயற்கையான அழகு இருக்கிற இடத்த விட்டுட்டு யாருக்கு தான் போக மனசு வரும்? எனக்கே மனசு இல்லை தான், இருந்தாலும் போய் தானே ஆகணும்னு சொல்லி ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அப்படியே நேராக பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு தான் போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறமா அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துட்டு நானும் போயிட்டு அவங்க கூடவே ஜாயின் பண்ணிக்கிட்டேன். இவங்களுக்கு தான் ரெஸ்ட்டே தேவைப்படாது போல இருக்கு. வந்ததும் வராதுமா டைரெக்டாக களத்தில் குதித்து சீசா அது இதுன்னு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பார்க்கு கொஞ்சம் இன்டீரியரில் இருக்கிற பார்க்கு, அதுவும் புதுசாக ரெடி பண்ண பார்க்கு. ஸோ இங்கே அவ்வளோவா யாரும் வரமாட்டாங்க. அந்த தைரியத்தில் நானும் என் பையன் கூட சேர்ந்து ஊஞ்சல் விளையாடிக்கிட்டு இருந்தேன். ஊஞ்சலெல்லாம் சின்ன வயசில் விளையாடினது. அதுக்கப்புறம் எங்கே போனாலுமே ஆசையாக விளையாடலாம்னு பார்த்தா அதுக்குள்ளே செக்யூரிட்டி விசில் எடுத்து ஊத ஆரம்பிச்சிருவாரு. இங்கே அந்த மாதிரியான தொல்லையே இல்லை. ஏன்னா இங்கே ஊதுறதுக்கு செக்யூரிட்டியே முதல்ல கிடையாது. இந்த மாதிரி நான் விளையாடுறத பார்த்தா நாளைக்கே ஒரு செக்யூரிட்டியை அப்பாயின்மெண்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, எதுக்கு வம்புன்னு இறங்கிட்டேன். ஃபைனலாக அப்பாவும் புள்ளையும் பாக்ஸிங் விளையாட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய குட்டி சிங்கம் சிவனேஷ் தான். இந்த வாரம் எங்களுடைய வீக்கெண்ட் இப்படி தான் போச்சு. ஒரு ரூபா கூட செலவில்லாமல் வீட்டை சுற்றி இருக்கிற ஊரையும் ஆறையும் பார்த்துட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு போயிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.